அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். ஸோ இன்றைய வீடியோ பதிவு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக் பார்க்க போறோம். சரியா? சிக்ஸ்த் ஓல்டு புக்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த ஒரு டேர்ம் ஃபுல்லா முடிச்சிடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வாழ்த்து பாடல். வாழ்த்து திருவருட்பா, திருவருட்பா அப்படின்னு ஒரு பாட்டு கொடுத்திருக்காங்க கடவுள் வாழ்த்தாக. இந்த திருவருட்பா பாடியவர் யார் என்றால் ராமலிங்க அடிகளார். சரியா? ராமலிங்க அடிகளார், வள்ளலார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? வள்ளலார் தான் பாட்டு எழுதியிருக்காரு. பாட்டு பார்க்கலாம். சரியா? கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், என் எண்ணில் கலந்தே இருக்கிறான், பண்ணில் கலந்தான், என் பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்து என்ற ஒரு பாட்டை கொடுத்திருக்காரு. அதாவது இறைவன் எங்கு எங்கெல்லாம் கலந்திருக்கிறான் என்பதை அழகாக சொல்லியிருக்கிறாரு. இறைவன் என்னுடைய கண்ணில் கலந்திருக்கிறான் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய கருத்திலும் கலந்திருக்கிறான், எண்ணங்கள் என்னுடைய சிந்தனையில் கலந்திருக்கிறான். பண் என்றால் என்ன? பண் என்பது இசை, இசையில் கலந்திருக்கிறான், உயிரில் கலந்திருக்கிறான், கருணை கலந்து அப்படின்னு பாட அழகா சொல்லி முடிக்கிறாரு ராமலிங்க அடிகளார். சரியா? ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு, இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா ராமலிங்க அடிகளார். சரியா? இயற்பெயர் ராமலிங்க அடிகளார். இவருக்கு திருவருட் பிரகாச வள்ளலார் என்ற ஒரு சிறப்பு பெயரும் உள்ளது. அது மட்டும் இல்லாம இவர் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருதூர் மருதூர் என்னும் ஊர்ல பிறந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம இவருடைய பெற்றோர் பேர் ராமையா சின்னம்மையார். ராமையா சின்னம்மையார். இவருடைய உரைநடை நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜீவ காருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசம் இவருடைய உரைநடை நூல்கள் இவர் எழுதியன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவர் எழுதிய அனைத்து பாடல்களையும் திருவருட்பா எனும் ஒரு தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது. திருவருட்பா எனும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. இவர் சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர். சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அது மட்டும் இல்லாம முக்கியமான சொல்றாங்க என்ன அப்படின்னா, இந்த கண்டென்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பாருங்க. அதாவது இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன கொடுத்திருக்காங்க, அனைத்து மத நல்லிணத்திற்காக அனைத்து மத நல்லிணத்திற்காக சமரச சன்மார்க்க சங்கத்தை ஏற்படுத்தியவர். இது முக்கியமான பாயிண்ட். அடுத்து பசி துயர் போக்க அறச்சாலை அமைத்தவர், இரண்டாவது பாயிண்ட். அறிவு நெறி விளங்க ஞான சபை ஏற்படுத்தியவர், இது மூணாவது பாயிண்ட். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய மனம் இவருடையது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அது இவர்தான். இவர் வடலூரில் சத்திய தர்மசாலையில் மக்களுக்கு இலவச உணவு அளித்துக் கொண்டிருக்கிறார். இதுவும் ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். அது மட்டும் இல்லாம இவருடைய காலம் என்ன அப்படின்னா அஞ்சு பத்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு முப்பது ஒன்னு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு இவருடைய காலமாக கருதப்படுகிறதுங்க. சரியா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லிணத்திற்கு மத நல்லிணத்திற்காக சமரச சமரச சன்மார்க்க சங்கத்தை ஏற்படுத்தியவர். பசித்துயர் போக்க அறச்சாலை, அறிவு நெறி விளங்க ஞானசபை, வாடிய பயிரை கண்ட முதலாம் வாடிய மனம் இவருடையது. வடலூரில் சத்திய தர்மசாலை அமைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இது முக்கியமான பாயிண்ட். சரியா? அடுத்து இது அவருடைய முக்கியமான ஒரு பாடல். அடுத்து பார்க்கலாம் திருக்குறள். சரி, திருக்குறள் வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துருக்கோம். சரி, அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் புசல் தரும். சரியா? திருக்குறள் டாபிக் சொல்லிட்டு நம்ம தனியா ஒன்று பார்க்கலாம். ஓகேவா? தமிழ் தாத்தா உவேசா, தமிழ் தாத்தா உவேசா அவர்கள் கொடுத்திருக்காங்க. என்ன தமிழ் தாத்தா, தமிழுக்கு ஏன் செஞ்சாரு இவர், ஏன் தமிழுக்கு நாம் தாத்தா என்று அழைக்கிறோம் அப்படின்னு சொல்ல போனா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய எட்டு தொகையும் பத்து பாட்டு நூல்கள் எல்லாமே இவருடைய உழைப்பால் வந்துதான் சொல்லலாம். அதை சிறப்பிக்கும் வகையில தான் இவருக்கு தமிழ் தாத்தா உவேசா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. சரியா? இவர் என்ன பண்ணார் என்று பார்க்கலாம். சரி, அதாவது அந்த காலத்துல ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டதுதான் எல்லா பாடல்களும். சரியா? அந்த ஓலைச்சுவடியில் எழுதப்பட்ட பாடல்களை எடுத்து பதிப்பித்தவர் யார் என்றால் நம்முடைய உவேசா அவர்கள். சரியா? இந்த சின்ன கதை இருக்கும், அதெல்லாம் தேவையில்லை, நம்ம நேரா கண்டென்ட்டுக்கு போயிடலாம். ஓகேவா? இப்ப பாருங்க, அதாவது இவருடைய தமிழ் மீது கொண்ட ஆர்வம் எப்படி இருக்குன்னு பாருங்க. குறிஞ்சி திட்டு என்னும் பாட்டுல வந்து பதிப்பதற்காக எழுதும் போது தொண்ணூத்தி ஒன்பது பூக்கள் பேர் இருந்திருக்கும். அதுல தொண்ணூத்தி ஆறு பூக்கள் பேர் மட்டும் தான் கிடைச்சிருக்கும், மிச்சம் மூன்று பேர் கிடைச்சிருக்காது. அதை அதை அப்படியே விட்டு விடாம தேடி அலைஞ்சு பல நாட்களாக தேடி அலைஞ்சு மிச்சம் மூணு நூல்களை பேர் கண்டுபிடிச்சி தொண்ணூத்தி ஒன்பது பெயர்களை வந்து வெளியிடுவாரு. அது அது அவருடைய உழைப்பையும் குறிக்கும். சரியா? அடுத்து பார்க்கலாம். பாருங்க, அவர் பதிப்பித்த நூல்கள் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா எட்டு தொகை, பத்து பாட்டு, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புராணங்கள், உலா, கோவை, தூது, வெண்பா நூல்கள், அந்தாதி, பரணி, மும்மணி கோவை, இரட்டைமணி மாலை, பிற பிரபந்தங்கள், இதெல்லாமே அவருடைய நூல்கள். சரியா? சரி, அடுத்து என்ன பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். இவருக்கு ஏன் என்ன பேர் வந்து சொல்லிட்டு பார்க்கலாம். இவருக்கான பெயர் பாருங்க, இவர் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டங்க. இவர் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்துல உத்தமதானபுரம் அப்படின்னு ஒரு ஊர் பேர் இருக்கு. உத்தமதானபுரத்துல பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா வேங்கட ரத்தினம். சரியா? வேங்கட ரத்தினம். இவருடைய அப்பா பேர் என்ன? வேங்கட சுப்பு. சரியா? அவங்க அப்பா பேர் என்ன? வேங்கட சுப்பு. இவர் பெயர் என்ன? வேங்கட ரத்தினம். இவர் இவருடைய ஆசிரியர் யார் என்று கேட்டால் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். யாருடைய ஆசிரியர் அப்படின்னா உவேசனுடைய ஆசிரியர் யாருன்னா மீனாட்சி சுந்தரனார். ஓகேவா? மீனாட்சி சுந்தரனார் ஆசிரியர் வைத்த பெயர் என்ன அப்படின்னா சாமிநாதன். உவேசாவுக்கு சாமிநாதன் என்று வைத்த பெயர் யார் வச்சார்னா அவருடைய ஆசிரியரான மீனாட்சி சுந்தரனார். சோ எப்படி மாறுது பாருங்க. உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். இதனோட சுருக்கமே உவேசா. உவேசா இதாங்க உவேசா சொல்லி அழைக்கிறாங்க. இவருடைய காலம் என்ன அப்படின்னா eighteen fifty five to nineteen forty two. ஓகேவா? இவருடைய வரலாற்றை இவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய தம் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் என்னும் இதழ வந்து வெளியிடுறாரு, எழுதினாரு. அத என் சரிதம் என்னும் ஒரு பெயர்ல வந்து நூலாக வெளிவந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? உவேசானுடைய என் சரிதத்தை எந்த நூலாக வெளியிட்டாங்க அப்படின்னா என் சரிதம் என்னும் ஒரு தலைப்புல நூலாக வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், இவரை சிறப்பிக்கும் வகையில அவருடைய உவேசா நூல் நிலையம், அவருடைய இறந்த அந்த ஆண்டா ஆண்டிலேயே உவேசா நூல் நிலையத்தை எங்க அமைச்சிருக்காங்க? சென்னையில் உள்ள பெசன்ட் நகர் என்னும் இதுல வந்து செயல்பட்டு கொண்டு வருகிறது. அது மட்டும் இல்லாம உவேசானுடைய செயல்பாடுகளை ஜி யு போப் மற்றும் சூலியன் வின்சோன் அவர்கள் பெரிதும் பாராட்டியதாக கூறப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய மத்திய அரசு, நடுவண் அரசு ரெண்டாயிரத்தி ஆறுல அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. உவேசானுடைய அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. சரியா? அடுத்து உவேசாவுக்கு ஒரு நினைவு இல்லம் எங்க இருக்கு? நினைவு இல்லம் உவேசானுடைய நிலையம் எங்க இருக்கு? உத்தமதானபுரம். அவர் பிறந்த வீர் ஊர்லயே அவருக்கான ஒரு நினைவு இல்லத்தை வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. சரியா? நெக்ஸ்ட், இது அவருடைய சிறப்பானது ஒண்ணு. அப்படியே போயிட்டு இருக்கலாம். கடைசி ஒரு நம்பிக்கை, இது வந்து <clears throat> நூல் நூலாசிரியர்ல கேட்கலாம். யார் எழுதியிருக்கிறார் இந்த இதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அரவிந்த் குப்தா. அரவிந்த் குப்தா எழுதியது ten little finger. Aravind Gupta எழுதியது டென் லிட்டில் ஃபிங்கர். சரியா? இயல் இரண்டு அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.